வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி நம்ம நேற்று மாதிரியே இன்றைக்கி ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று நம்ம கொடுத்ததில் மூணாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அழகாக வந்து நம்ம என்ன சொன்னோன்னா முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வந்துருந்துச்சு. ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் மூணாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நம்ம ஏ போர்டுலேயே மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஒரு அருமையான ஒரு வின்னிங் வந்துச்சு. அதே மாதிரி நேற்று ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்து ஆங்கலான்னு கேட்டால் கண்டிப்பாக எடுத்தாங்க. ஏ போர்டில் இருக்கக்கூடிய இருபத்தி இருபது நாளாக இருந்த இந்த மூணாம் நம்பர் நமக்கு எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து நமக்கு நேற்று வந்து மூணாம் நம்பர் எடுத்திருந்தாங்க இல்லையா, நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு நாளாக இருந்துச்சு. அந்த மூணாம் நம்பர் எடுத்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்தாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா அக்ஷயா கம்பெனி. அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் என்னங்க கொடுப்பாங்க அப்படின்னா பேசிக்காக வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பர் கொடுப்பாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளுங்கிறதுனால நமக்கு கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நமக்கு குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி இன்றைக்கி வந்த நம்பரு நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று அதான் சொன்னேன், கண்டிப்பாக வந்து தொடர்ந்து நமக்கு மூணாம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப பி போர்டில் கூட கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குங்கிறத நம்ம நேற்றே எதிர்பார்த்தோம். ஏன்னா நமக்கு இப்போ ஒரு நம்பர் வைக்கிறாங்கன்னா பாருங்கள், நாலு நம்பர் வச்சாங்க, நாலு நம்பர் திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு ஜீரோ கொண்டு வந்தாங்க, ஜீரோ திரும்ப கொண்டு வந்துட்டாங்க இல்லையா. அது மாதிரி ஒவ்வொரு நம்பர் திரும்ப திரும்ப கொண்டு வராங்க இல்லையா, அந்த மெத்தடில் நமக்கு மறுபடியும் கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு திரும்ப கொண்டு வந்துட்டாங்க இல்லையா. பட் அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு திரும்ப கொண்டு வரக்கும் சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு வந்து நாளைக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் மறுபடியும் நமக்கு கிடச்சிருக்கா தவிர வேறு எந்த நம்பர் இல்லை. இருந்தால் எடுத்துங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் என்ன இருக்குன்னு பார்த்தாலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம் இல்லையா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஏழு, சரிங்களா. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஏழு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு தான். இதெல்லாம் வந்து நமக்கு இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் சேர்ந்து தான் வரும், எட்டு எட்டு வந்துடும், சரிங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சி போர்டில் வந்து உங்களுக்கு ஜீரோ. அதே மாதிரி இன்னும் வந்து சி போர்டில் வந்து ஒரு இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நாளைக்கு மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துல மூணாம் நம்பர் திரும்ப சி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா என்ன வரும்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுங்கிற நம்பர் வரணும் இல்லையா. இந்த மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு முடி இருக்கலாம்னு தான் தோணுது, சரிங்களா. அதே மாதிரி அந் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் பத்து. பத்து நாளாக நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது நாலு நம்பர். ஏன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டில் நமக்கு எதில் கொடுத்தாங்க, ஸ்ரீசக்தியில் கொடுத்தாங்க நாலு நம்பர் நூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாலு நம்பர் எங்கேயுமே கொடுக்கல. பட் நமக்கு நாளைக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, பார்க்கலாம். இருந்துச்சுன்னு எடுத்துங்க, நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இருபது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு, சி போர்டில் ஜீரோ. நமக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு ட்ராக் முன்னாடி தான் வந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு பதினஞ்சு, பி போர்டில் முப்பது, சி போர்டில் பதிமூணு. அப்போ நாளைக்கு ஆறாம் நம்பருக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, அது அக்ஷயா கம்பெனி. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் இல்லையா, அதனால தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு உங்களுக்கு கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு போர்டு பெண்டிங் இல்லையா, மூணு போர்டு பெண்டிங்னா கண்டிப்பாக ஒரு போர்டு அதை எடுக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் மூணு போர்டு பெண்டிங் வந்து ஒரு போர்டு எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே தான் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஒன்பது நாள் ஆயிடுச்சு. நாளையோட சேர்த்து ஒரு பத்து நாள் ஆயிரும். இப்போ அதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் இருபத்தி நாலு நாளாக நமக்கு சி போர்டில் வரா பி போர்டில் வராமல் நிற்கிற ஏழாம் நம்பருக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு அஞ்சு நாளாக வராமல் நிற்கிது. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இருபத்தி ஆறு, சி போர்டில் இன்னையோட சேர்த்து ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு அது எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று தான் வந்துச்சு பேசிக்காக ஒன்பதாம் நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி சி போர்டில் வந்து நாற்பத்தி ரெண்டு, என்னோட நாற்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் தான். இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே நாளைக்கு ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொடுத்தாங்க இல்லையா, நமக்கு என்றைக்கு என்ன கொடுத்தாங்க ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறுன்னு கொடுத்தாங்க இல்லையா. அது மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன வாரம் நமக்கு அடித்தாங்கல்ல ரிசல்ட்டு, போன வாரம் நமக்கு என்ன அக்ஷயாவில் கொடுத்தாங்க தொள்ளாயிரத்தி ஏழு தான் நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ட்ரா நம்பர் என்ன இருக்குது இன்றைக்கி உங்களுக்கு உங்களுக்கு ஆறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு இல்லையா, ஆறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு தான் நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். எப்படி பார்த்தாலும் நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இதில் வந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி வந்து மூணாம் நம்பர் நமக்கு வந்துருச்சு இல்லையா. இப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு டைம் வந்திருக்கு. போன போன ட்ராவில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, இந்த ட்ராவில் முந்நூற்றி முப்பத்தி முப்பதுன்னு அடிச்சிட்டாங்க. அப்போ ரெண்டு மூணாம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலான்னு பார்ப்போம். அதில் வந்து எனக்கு அடிக்கப்பட்ட நம்பர் மூணு மூணு ஜீரோன்னு அடிச்சிட்டாங்க. முந்நூற்றி முப்பது. இந்த முந்நூற்றி முப்பதுக்கு நேர் பை என்ன வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறோன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங்கும் கூட கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் ஆறாம் நம்பர் எது வருதான்னு பாருங்கள். நான் ஆறாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி என்னன்னு கேட்டிங்கன்னா பெண்டிங், அதிகமான பெண்டிங்கு. அதுவும் நாளைக்கு அக்ஷயாவில் பெண்டிங் அடிக்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு ஆறாம் நம்பர், அதே மாதிரி சி போர்டு ஆறாம் நம்பர். ஏன்னா மூணு இடத்துலையுமே நம்ம ஆறாம் நம்பரு, மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர், ஒரு போர்டும் கிடையாது, மூணு போர்டுமே நமக்கு ஆறாம் நம்பருங்கிறது பெண்டிங் நம்பர். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பதினஞ்சு முப்பது பதிமூணு. அது இன்னையோட சேர்த்திங்கன்னா இன்னும் கூட அதிகமாகும். சரிங்களா? அதனால் நம்ம அதை விட்டுடலாம். இன்னையோட சேர்த்தா இது வந்து பதினாறு முப்பத்தி ஒன்று பதினாலு அதிகமான பெண்டிங் தான். அப்போ அதை பேஸை வச்சு நம்ம கொடுக்குறோம். நாளைக்கு வர அதிகமான வாய்ப்புகளில் நாலாம் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் வருதான்னு பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வந்தால் மூணுக்கு ஆறு, ஜீரோக்கு ஆறு, இந்த மாதிரி நம்பரில் வந்துடும். அதனால தான் சொல்கிறோம் இருக்கான்னு பாருங்கள். ஜீரோவுக்கு மேக்ஸிமம் மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரை விட ஜீரோக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஜீரோ வந்து ஆறாம் நம்பர் எப்பயுமே நம்ம கொடுப்போம், அது வரும். ஆறுக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஆறுங்கிறது எப்பயுமே பேசிக்காக வரக்கூடிய நம்பர். அப்படி வந்துச்சுன்னா வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து மறுபடியும் நம்ம என்ன கொடுக்குறோம், ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கணும். எனக்கு என்னமோ பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆச்சு. ஏன்னா பி போர்டில் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்னா மூணு மூணு ஒன்பதுன்னு வந்துடும். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்கு இல்லையா? இங்கே வந்து பாருங்கள், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நமக்கு வந்திருக்கு இல்லையா? அது மாதிரி சி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா, பி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மூணு மூணு வந்துடும். அதே நமக்கு ஏ போர்டில் கூட நமக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு தான் தோணுது. இருந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுன்னு ஒரு நம்பர் இருக்குது ஏற்கனவே இல்லையா? தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுங்கிற அதே மெத்தடில் மறுபடியும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. ஏன் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுன்னு வரக்கூடாது இல்லையா? வரலாம். அப்போ சாத்தியம் இல்லாத நம்பரை நம்ம இங்கே எங்கேயும் கொண்டு வரது கிடையாது இல்லையா? அப்போ அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பது நம்பர் சி பி போர்டில் வச்சாலும் அதே கேட்டகரி தான், முந்நூற்றி முப்பத்தி மூணு. அதே கீழே வச்சாலும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எனக்கு எப்படி பார்த்தா ஜீரோ தொண்ணூ ஐநூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கூட கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் ஒன்பதாம் நம்பரை இப்போ எல்லா நம்பருமே இப்போ பேசிக்காக ரெண்டு ரெண்டு போர்டில் செட் ஆகிற மாதிரி தான் நான் கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு இன்றைக்கி. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மறுபடியும் ஏ போர்டில் வரலாம், இல்லை பி போர்டில் வரலாம், சி போர்டில் கூட வரலாம். ஏன்னா சி போர்டில் தான் நமக்கு ஒரு முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்கேன். சி போ பி பி போர்டில் தான் நமக்கு பெண்டிங்கு, சி போர்டில் தான் பெண்டிங்கில் இருக்குல்ல. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் பெண்டிங் நம்பரே கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இருபத்தி ஆறு நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? அதை கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ பேசிக்காக நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த நம்பருக்குள்ளே ஆறாம் நம்பர், அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம் ஒன்பது நம்பர், ஒன்பது நம்பர், மூணாம் நம்பர். சரிங்களா? அந்த வருஷம் ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வருமா அப்படின்னா எனக்கு இதில் பேசிக்காக ஏழாம் நம்பர் தான் கிடச்சிது. ஆனால் ஒரு சில பேட்டர்ன் பார்க்க பார்க்கும்போது மறுபடியும் ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் இருந்துருமோன்னு தான் தோணுது. இல்லை நீங்கள் சே இல்லைங்க எனக்கு ஏழாம் நம்பர் வருதுன்னா கூட ஏழாம் நம்பர் எடுத்துங்க. ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் மூணுக்கு ஏழு, ஏழுக்கு மூணுக்கு ஏழு, அதே மாதிரி ஜீரோக்கு ஏழு. ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது அதிகமான பெண்டிங் நம்பர் ஒரு பத்து இருபத்தி நாலுங்கிற இந்த ரெண்டு போர்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஜீரோவுக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? இந்த ரெண்டு நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் நமக்கு ஆல் போர்டுலேயும் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு ஆறு ஒன்பது ஏழு மூணு. சரிங்களா? செமையாக ஒரு நம்பர் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எப்படி பார்த்தாலும் ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். ஏன்னா நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே சின்ன நம்பர். முந்நூற்றி முப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர் தான். இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நாளைய பொறுத்த வரைக்கும் வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. உங்கள் கணக்கில் இது மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்துங்க, வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும்.